எங்களோட கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் எல்லா விதத்திலயுமே கொஞ்சம் தன்னிறைவு பெற்ற மாவட்டமா தான் இருக்கு. படிப்பறிவுலயும் சரி, இல்ல பொருளாதார வசதியிலயும் சரி. அதுலயும் குறிப்பா எங்களோட எக்கனாமியை பூஸ்ட் பண்ற ஒரு ட்ரீயை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதான் இந்த ரப்பர் மரம். இந்த ரப்பர் ட்ரீயை மத்த டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். எங்களோட கன்னியாகுமரி அப்புறம் கேரளாலயுமே இதை பார்க்கலாம். அதுலயுமே ஹைலைட்டா பாத்தீங்கன்னா எங்க டிஸ்ட்ரிக்ட்லயே சில ஏரியாஸ்ல வராது, கோஸ்டல் ஏரியாஸ்ல எல்லாம் இதுல பார்க்க முடியாது. நம்ம யூஸ் பண்ற இந்த டயரு, கிளவுஸ், செப்பல், பேக், இந்த மாதிரி ரப்பர் ஐட்டம்ஸ் எல்லாத்துலயுமே இதுல இருந்து தான் நம்ம செய்ய முடியும். இந்த ரப்பர் மில்க பாத்தீங்கன்னா காலையில 2 மணிக்கே இந்த மரத்தை சீவி வச்சுட்டு போறாங்க. அப்புறம் ஒரு 6-7 மணிக்கு போல இதை கலெக்ட் பண்றாங்க. பவுல் நிறைஞ்சதுமே இதை ப்ராசஸ் பண்றதுக்கும் கொஞ்சம் வேலைகள் இருக்கு. இந்த பாலை கொண்டு போய் ஆசிட் எல்லாம் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதை செட் பண்ண வைக்கிறாங்க 2 மணி நேரம். அதுக்கப்புறம் தான் அது ஒரு கட்டி பதத்துக்கு வருது. அப்புறம் அதை மெஷினுக்குள்ளாடி விட்டு அப்புறம் தான் ஷீட்டா இதை எடுக்க முடியும். இந்த ரப்பர் மரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே யூஸ்ஃபுல் தான். இந்த தேங்காய் மரம் மாதிரி இதோட விதைய கூட அதுக்குள்ள இருக்கிறதும் கொஞ்சம் ரப்பர் மாதிரி தான் இருக்கு. அதையுமே கிலோ கணக்குல விக்கிறாங்க. இந்த மரத்துக்கு 2-3 மாசம் தான் ரெஸ்ட் கொடுக்காங்க. மத்த மாதிரி எல்லாமே இந்த பால் எடுத்துட்டே தான் இருக்காங்க. பால் வராதுன்னு தெரிஞ்ச பிறகு இந்த மரத்தை அப்படியே விற்கவும் செஞ்சிடலாம். எங்க ஊர்ல எல்லாம் இது கிடையாது. ஆனா அந்த மார்த்தாண்டம் ஏரியால எல்லாம் ஒரு 10 மணிக்கு பாத்தீங்கன்னா வீடுகள்ல இப்படி காய போட்டிருப்பாங்க. இதை இவங்க ஒரு டீலருக்கு கொடுப்பாங்க. அப்புறம் மொத்தமா அதை கலெக்ட் பண்ணி அவங்க அடுத்த டீலருக்கு கொடுப்பாங்க. இது ரொம்பவுமே எங்க ஊர்ல மக்களுக்கு வாழ்வாதாரமா இருக்கு.